ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூர் ஸ்டேஷன் வந்தாச்சு. பார்த்துக்கோங்க ஸ்டேஷனோட வியூ. கீழே தான் ஃபுல்லாக தண்ணி. ம் ஆமாம் ஆமாம், பூட்டெல்லாம் திறந்துருக்கு. Waiting hall. So இதுதான் டிக்கெட் கவுண்டர். ட்ராக்கு ஃபுல்லாக போட்டாச்சு. ஸோ பாருங்கள். ஸோ மேப்ஸும் வச்சுட்டாங்க அந்த சைடில். ட்ராக் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அம்பகரத்தூர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அம்பகரத்தூர்லேருந்து உங்களுக்கு காரைக்கால் போகிற இதில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ வேலைகள் ஃபுல்லாக ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. இப்போ பத்துக்குடி மட்டும்தான் பாக்கி இருக்குது. அதுவும் விரைவில் பத்துக்குடி பிஃபோர் வரைக்கும் முடிச்சிடுவாங்களா இந்த வாரத்துக்குள்ளே கேட்டாங்க, கேட்ட வரைக்கும். இப்போ திருநாளால் இன்றைக்கி ஸ்லீப்பர் வந்து இறங்கிட்டு இருக்கு. ஸோ வர ஜான்வரியில் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து உங்களுக்கு இதை ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நீங்களே பாருங்கள், ட்ராக் ஃபுல்லாக போட்டாச்சு. ஸோ அதில் தான் ட்ராலி வச்சு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ட்ராக் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு த்ரூ ரயில் வந்திருக்கு. இதெல்லாம் அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு. இங்கே தான் உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர் வருது. அது வரைக்கும் ட்ராக் போடாமல் இருந்தது. இப்போ நாங்கள் பார்க்கும்போது ட்ராக்கு போட்டாச்சு. ஸோ அம்பகரத்தூர் பை அந்த ரோடு இதுலேயும் முடிச்சிட்டாங்க. பத்துக்குடி கிட்ட பிஃபோர் வரைக்கும் வந்திருக்காக கேள்வி. நாங்கள் பத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனை இப்போ எர்த் ஒர்க்ஸ் முடிச்சாச்சு. அது பிஃபோர் வரைக்கும் கண்டினியூ பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், நம்ம அடுத்த இடம் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு, பார்ப்போம்.